உய்ய உலகு படைத்துண்ட மணிவயிறா
உய்ய உலகு படைத்துண்ட மணிவயிறா உய்ய உலகு படைத்துண்ட மணிவயிறா உய்ய உலகு படைத்துண்ட மணிவயிறா
ஊழிதோறூழி பல ஆழி நிலையதன் மேல்
ஊழிதோறூழி பல ஆழி நிலைய தன்மேல் ஊழிதோறூழி பல ஆழி நிலைய தன்மேல் ஊழிதோறூழி பல ஆழி நிலைய தன்மேல்
பைய உயோகு துயில் கொண்ட பரம்பரனே
பைய உயோகு துயில் கொண்ட பரம்பரனே பைய உயோகு துயில் கொண்ட பரம்பரனே பைய உயோகு துயில் கொண்ட பரம்பரனே
பங்கைய நீள் நயனத்து அஞ்சன மேனியனே
பங்கண நீ நயனத்து அஞ்சன மேனியனே பங்கண நீ நயனத்து அஞ்சன மேனியனே பங்கைய நீ நயனத்து அஞ்சன மேனியனே
செய்யவள் நின்னகலம் சேமமெனக் கருதி
செய்யவள் நின்னகலம் சேமமெனக் கருதி செய்யவள் நின்னகலம் சேமமெனக் கருதி செய்யவள் நின்னகலம் சேமமெனக் கருதி
செல்வு பொலிமகரக் காது திகழ்ந்திலக
செல்வு பொலிமகர காது திகழ்ந்திலக செல்வு பொலிமகர காது திகழ்ந்திலக செல்வு பொலிமக காது திகழ்ந்திலக
ஐய எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை
ஐய எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஐய எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஐய எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை
ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே
ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே.
மூணாவது ஆவர்த்தியமா?
ஓ, ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே.
கோளரி இன்னுருவம் கொண்ட உணனுடலம்
கோளரியின் இன்னுருவம் கொண்ட உணனுடலம் கோளரியின் இன்னுருவம் கொண்ட உணனுடலம் கோளரியின் இன்னுருவம் கொண்ட உணனுடலம்.
நான் பிரிச்சு சொல்றேமா? கோளரி இன்னுருவம் கொண்டு
கோளரியின் உருவம் கொண்டு கோளரியின் உருவம் கொண்டு கோளரியின் உருவம் கொண்டு
அவுணனுடலம்
அவுண உடலம் அவுணனுடலம் அவுணனுடலம்
குருதி குழம்பியழ
குருதி குழம்பியழ குருதி குழம்பியழ குருதி குழம்பியழ
கூறுகிறாள் குடைவாய்
கூறுகிறாள் குடைவாய் கூறுகிறாள் குடைவாய் கூறுகிறாள் குடைவாய்.
மீள அவன் மகனை
மீள அவன் மகனை மீள அவன் மகனை மீள அவன் மகனை
மெய்மை கொளக்கருதி
மெய்மை கொளக்கருதி மெய்மை கொளக்கருதி மெய்மை கொளக்கருதி மெய்மை கொளக்கருதி
மேலையமரர்
மேலையமரர் மேலையமரர் மேலையமரர்
பதிமிக்கு வெகுண்டு வர
பதிமிக்கு வெகுண்டு வர பதிமிக்கு வெகுண்டு வர பதிமிக்கு வெகுண்டு வர
காலனன் மேகமவை
காளனன் மேகமவை காளனன் மேகமவை காளனன் மேகமவை
கல்லொடு கால் பொழிய
கல்லொடு கால் பொழிய கல்லொடு கால் பொழிய கல்லொடு கால் பொழிய
கருதி வரை குடையா
கருதி வரை குடையா கருதி வரை குடையா கருதி வரை குடையா
காளிகள் காப்பவனே
காளிகள் காப்பவனே காளிகள் காப்பவனே காளிகள் காப்பவனே.
ஆழ எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை
ஆள எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆள எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆள எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை.
ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே
ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே.
நம்முடை நாயகனே நான் மறையின் பொருளே
நம்முடை நாயகனே நான்மறையின் பொருளே நம்முடை நாயகனே நான்மறையின் பொருளே நம்முடை நாயகனே நான்மறையின் பொருளே.
நாவியுள் நற்கமல நான் முகனுக்கு
நாவியுள் நற்கமல நான் முகனுக்கு நாவியுள் நற்கமல நான் முகனுக்கு நாவியுள் நற்கமல நான் முகனுக்கு.
ஒருகால் தம்மனையானவனே தரணி தள முழுதும்
ஒரு கால் தம்மனையானவனே தரணி தலமுழுதும் ஒரு கால் தம்மனையானவனே தரணி தலமுழுதும் ஒரு கால் தம்மனையானவனே தரணி தலமுழுதும்.
தாரக என்னுலகம் தடவி அதன் புறமும்
தாரக இன்னுலகம் தடவிய தன்புறமும் தாரகை இன்னுலகம் தடவிய தன்புறமும் தாரகை இன்னுலகம் தடவிய தன்புறமும்.
விம்ம வளர்ந்தவனே வேழமும் ஏழ்விடையும்.
விம்ம வளர்ந்தவனே வேழமும் ஏழ்விடையும் விம்ம வளர்ந்தவனே வேழமும் ஏழ்விடையும் விம்ம வளர்ந்தவனே வேழமும் ஏழ்விடையும்.
விரவிய வேளைதனுள் வென்று வருமவனே.
விரவிய வேலை தனுள் வென்று வருமவனே விரவிய வேலை தனுள் வென்று வருமவனே விரவிய வேலை தனுள் வென்று வருமவனே.
அம்மை எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை.
அம்மா எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை அம்மா எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை அம்மா எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை.
ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே.
ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே.
வானவர் தாம் மகிழ வன்சகடமுருள.
வானவர் தாம் மகிழ, அப்புறம் அது எப்படி பிரிக்கணும்?
வானவர் தாம் மகிழ வன் சகடமுருள.
ஓகே ஓகே ஓகே, அந்த இடத்துல கோடு போட்டு. வானவர் தாம் மகிழ வன் சகடம் உருள வானவர் தாம் மகிழ வன் சகடம் உருள வானவர் தாம் மகிழ வன் சகடம் உருள.
வஞ்ச முளை பேயின் நஞ்சமுதுண்டவனே.
வஞ்ச முலை பேயின் நஞ்சமுதுண்டவனே வஞ்ச முலை பேயின் நஞ்சமுதுண்டவனே வஞ்ச முலை பேயின் நஞ்சமுதுண்டவனே.
கானக வல்விளவின் காயுதிரக் கருதி.
கானக வல்விளவின் காயுதிரக் கருதி கானக வல்விளவின் காயுதிரக் கருதி கானக வல்விளைவின் விளவின் காயுதிரக் கருதி.
கன்றது கொண்டெரியும் கருநிற என் கன்றே.
கன்றது கொண்டெரியும் கருநிற வெண்கன்றே கன்றது கொண்டெரியும் கருநிற வெண்கன்றே கன்றது கொண்டெரியும் கருநிற வெண்கன்றே.
தேனுகனும் முரணும் தின்திரள் வெண்ணரகன்.
தேனுகனும் முரணும் தின்திரள் வெண்ணரகன் தேனுகனும் முரணும் தின்திரள் வெண்ணரகன் தேனுகனும் முரணும் தின்திரள் வெண்ணரகன்.
என்பவர் தாம் மடியச் செருவதிரச் செல்லும்.
என்பவர் தாம் அடிய செருவதிரச் செல்லும். என்பவர் தாம் அடிய செருவதிரச் செல்லும். என்பவர் தாம் அடிய செருவதிரச் செல்லும்.
ஆணை எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை.
ஆணை எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை. ஆணை எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை. ஆணை எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை.
ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே.
ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே.
நன்னா சேவிச்சுங்கோமா.
Thank you Swami.
தேங்க்யூமா. கிருஷ்ணமணிமா சேவிக்கிறீங்களா? கிருஷ்ணமணிமா, கிருஷ்ணா சுவாமி நீங்க சேவிக்கிறீங்களா?
மாமா நான் சேவிக்கிறேன் மாமா.
சரிங்கம்மா. மத்தளவும் தயிரும் வார்குழல் நன்மடவார்.
மத்தளவும் தயிரும் வார்குழல் நன்மடவார். மத்தளவும் தயிரும் வார்குழல் நன்மடவார். மத்தளவும் தயிரும் வார்குழல் நன்மடவார்.
வைத்தன நெய் களவாள் வாரி விழுங்கி.
வைத்தன நெய்களவால் வாரி விழுங்கி. வைத்தன நெய்களவால் வாரி விழுங்கி. வைத்தன நெய்களவால் வாரி விழுங்கி.
ஒருங்கொத்த இணை மருதம் உன்னிய வந்தவரை.
ஒருங்கு ஒத்த இணை மருதம் முன்னிய வந்தவரை. ஒருங்கு ஒத்த இணை மருதம் முன்னிய வந்தவரை. ஒருங்கு ஒத்த இணை மருதம் முன்னிய வந்தவரை.
ஊரு கரத்தினொடும் உந்திய வெந்திரளோய்.
ஊரு கரத்தினொடும் உந்திய வெந்திரலோய். ஊரு கரத்தினொடும் உந்திய வெந்திரலோய். ஊரு கரத்தினொடும் உந்திய வெந்திரலோய்.
முத்தி நிலமுறுவல் முற்ற வருவதன் முன்.
முத்தின் இளமுறுவல் முற்ற வருவதன் முன். முத்தின் இளமுறுவல் முற்ற வருவதன் முன். முத்தின் இளமுறுவல் முற்ற வருவதன் முன்.
முன்ன முகத்தனியார் மொய் குழல்கள் அலைய.
முன்ன முகத்தனியார் மொய்குழல்கள் அலைய. முன்ன முகத்தனியார் மொய்குழல்கள் அலைய. முன்ன முகத்தனியார் மொய்குழல்கள் அலைய.
அத்த எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை.
அத்த எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை. அத்த எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை. அத்த எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை.
ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே.
ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே.
காயமலர் நிறவா கருமுகில் போல் உருவா.
காய மல நிறவா கருமுகில் போலுறவா காய மல நிறவா கருமுகில் போலுறவா காய மல நிறவா கருமுகில் போலுறவா.
கானக மாமடுவில் காளியன் உச்சியிலே.
கானக மாமடுவில் காளியன் உச்சியிலே கானக மாமடுவில் காளியன் உச்சியிலே கானக மாமடுவில் காளியன் உச்சியிலே.
தூய நடம் பயிலும் சுந்தர என் சிறுவா.
தூய நடம்பயிலும் சுந்தர என் சிறுவா தூய நடம்பயிலும் சுந்தர என் சிறுவா தூய நடம்பயிலும் சுந்தர என் சிறுவா.
துங்கமதக்கரியின் கொம்பு பறித்தவனே.
துங்க மதக்கரியின் கொம்பு பறித்தவனே துங்க மதக்கரியின் கொம்பு பறித்தவனே துங்க மதக்கரியின் கொம்பு பறித்தவனே.
ஆயமறிந்து பொறுவான் எதிர்வந்த மல்லை.
ஆயமறிந்த பொறுவான் எதிர்வந்த மல்லை ஆயமறிந்த பொறுவான் எதிர்வந்த மல்லை ஆயமறிந்த பொறுவான் எதிர்வந்த மல்லை.
அந்தரமின்றி அழித்தாடிய தாளிணையாய்.
அந்தரமின்றி அழித்தாடி, இன்னொரு தடவை சொல்லுங்க மாமா. அந்தரமின்றி
அந்தரமின்றி அழித்தாடிய தாளிணையாய்.
அந்தரமின்றி அழித்தாடிய தாழினையாய் அந்தரமின்றி அழித்தாடிய தாழினையாய் அந்தரமின்றி அழித்தாடிய தாழினையாய்.
ஆய எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை.
ஆய எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை ஆய எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை ஆய எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை.
ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே.
ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே.
துப்புடையாயர்கள் தம் சொல்வழுவாதொரு கால்.
துப்புடையாயர்கள் தம் சொல் வழுவாது ஒரு கால் துப்புடையாயர்கள் தம் சொல் வழுவாது ஒரு கால் துப்புடையாயர்கள் தம் சொல் வழுவாது ஒரு கால்.
தூய கருங்குழல் நல் தோகை மயிலனைய.
தூய கருங்குழல் நல் தோகை மயிலனைய தூய கருங்குழல் நல் தோகை மயிலனைய தூய கருங்குழல் நல் தோகை மயிலனைய.
நப்பினைதன் திறமா நல்விட ஏழவிழ.
நப்பினை தன் திறமா நல்விட ஏழவிய நப்பினை தன் திறமா நல்விட ஏழவிய நப்பினை தன் திறமா நல்விட ஏழவிய.
நல்ல திரளுடைய நாதனுமானவனே.
நல்ல திரளுடைய நாதனும் மாணவனே நல்ல திரளுடைய நாதனும் மாணவனே நல்ல திரளுடைய நாதனும் ஆனவனே.
தப்பின பிள்ளைகளை தனமிகு சோதி புக.
நப்பின பிள்ளைகளை தனமிக சோதி புக நப்பின தப்பின பிள்ளைகளை தனமிக சோதி புக தப்பின பிள்ளைகளை தனமிக சோதி புக.
தனியொரு தேர் கடவித்தாயொடு கூட்டிய.
தனியொரு தேர் கட வித்தாயொடு கூட்டிய தனியொரு தேர் கட வித்தாயொடு கூட்டிய தனியொரு தேர் கட வித்தாயொடு கூட்டிய.
என்னப்ப எனக்கொரு காலாடுக செங்கீரை.
என்னப்ப எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை என்னப்ப எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை என்னப்ப எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை.
ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே.
ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே.
நன்னா சேவிச்சுங்கம்மா.
Thank you மாமா.
தன்யோஸ்மி. கிருஷ்ணா சுவாமி சேவிக்கிறதா?
அடியேன் சுவாமி.
உன்னையும் ஒக்கலையில் கொண்டு தமிழ் மருவி.
உன்னையும் ஒக்கலையில் கொண்டு தம்யில் மருவி. உன்னையும் ஒக்கலையில் கொண்டு தம்யில் மருவி. உன்னையும் ஒக்கலையில் கொண்டு தம்யில் மருவி.
உன்னொடு தங்கள் கருத்தாயின செய்து வரும்.
தங்கள் கருத்தாயின செய்து வரும். உன்னொடு தங்கள் கருத்தாயின செய்து வரும். உன்னொடு தங்கள் கருத்தாயின செய்து வரும்.
கன்னியரும் மகிழக் கண்டவர் கண்குளிர.
கன்னியரும் மகிழக் கண்டவர் கண்குளிர. கன்னியரும் மகிழக் கண்டவர் கண்குளிர. கன்னியரும் மகிழக் கண்டவர் கண்குளிர.
கற்றவர் தெற்றி வரப் பெற்ற எனக்கருளி.
கற்றவர் தெற்றி வரப்பெற்ற எனக்கருளி. கற்றவர் தெற்றி வரப்பெற்ற எனக்கருளி. கற்றவர் தெற்றி வரப்பெற்ற எனக்கருளி.
மன்னு குறுங்குடியாய் வெள்ளரையாய் மதில் சூழ்.
கற்றவர் மண்ணு குறுங்குடியாய் வெள்ளரையாய்
மதில் சூழ்.
மதில் சூழ்.
ஆமா, மண்ணு குறுங்குடியாய்
வெள்ளரையாய் மதில் சூழ். மண்ணு குறுங்குடியாய் வெள்ளரையாய் மதில் சூழ். மண்ணு குறுங்குடியாய் வெள்ளரையாய் மதில் சூழ்.
சோலை மலைக்கரசே கண்ணபுரத்தமுதே.
சோலை மலை கரசே கண்ணபுரத்தமுதே. சோலை மலை கரசே கண்ணபுரத்தமுதே. சோலை மலை கரசே கண்ணபுரத்தமுதே.
என்னவளம் களைவாயாடுக செங்கீரை.
என்னவலம் கலைவாயாடுக செங்கீரை. என்னவலம் கலைவாயாடுக செங்கீரை. என்னவலம் கலைவாயாடுக செங்கீரை.
ஏழுலகுமுடையாய் ஆடுக ஆடுகவே.
ஏழுலகமுடையாயாடுக ஆடுகவே. ஏழுலகமுடையாயாடுக ஆடுகவே. ஏழ் உலகமுடையாயாடுக ஆடுகவே.
பாலொடு நெய் தயிரொன் சாந்தொடு சண்பகமும்.
பாலொடு நெய் தயிர் ஒன் சாந்தொடு சண்பகமும். பாலொடு நெய் தயிர் ஒன் சாந்தொடு சண்பகமும். பாலொடு நெய் தயிர் ஒன் சாந்தொடு சண்பகமும்.
பங்கயம் நல்ல கருப்பூரமும் நாரிவர.
பங்கயம் நல்ல கற்பூரமும் நாரிவர. பங்கயம் நல்ல கற்பூரமும் நாரிவர. பங்கயம் நல்ல கற்பூரமும் நாரிவர.
கோல நறும்பவளச் செந்துவர் வாயினிடை.
புலனரும் பவளச் செந்துவர் வாயினிடை. புலனரும் பவளச் செந்துவர் வாயினிடை. புலனரும் பவளச் செந்துவர் வாயினிடை.
கோமள வெள்ளி முளைப்போல் சில பல்லிலக.
கோமள வெள்ளி முளைபோல் சில பல் இலக. கோமள வெள்ளி முளைபோல் சில பல் இலக. கோமள வெள்ளி முளைபோல் சில பல் இலக.
நீல நிறத்தழகார் ஐம்படையின் நடுவே.
நீல நிறத்தழகார் ஐம்படையின் நடுவே. நீல நிறத்தழகார் ஐம்படையின் நடுவே. நீல நிறத்தழகார் ஐம்படையின் நடுவே.
நின் கனிவாயமுதம் இற்று முறிந்து விழ.
நின்கனிவாய் அமுதமிற்று முறிந்து விழ. நின்கனிவாய் அமுதமிற்று முறிந்து விழ. நின்கனிவாய் அமுதமிற்று முறிந்து விழ.
ஏழு மலை பொருளே ஆடுக செங்கீரை.
ஏழு மறை பொருளே ஆடுக செங்கீரை. ஏழுமறை பொருளே ஆடுக செங்கீரை. ஏழுமறை பொருளே செங்கீரை.
ஏழுலகுமுடையாய் ஆடுக ஆடுகவே.
ஏழு உலகமுடையாய் ஆடுக ஆடுகவே. உலகமுடையாய் ஆடுக ஆடுகவே. ஏழு உலகமுடையாய் ஆடுக ஆடுகவே.
செங்கமலக் கழலில் சிற்றிதழ் போல் விரலில்.
செங்கமலக் கழலில் சிற்றிதழ் போல் விரலில். செங்கமலக் கழலில் சிற்றிதழ் போல் விரலில். செங்கமலக் கழலில் சிற்றிதழ் போல் விரலில்.
சேர்த்திகழாழிகளும் கிங்கினியும்.
சேர்திகழ் ஆழிகளும் கிங்கினியும். சேர்திகழ் ஆழியும் கிங்கினியும். சேர்திகழ் ஆழியும் கிங்கினியும்.
அரையில் தங்கிய பொன்வடமும் தாளனன் மாதுளையின்.
அரையில் தங்கிய பொன்வடமும் தாளனன் மாதுளையின். அரையில் தங்கிய பொன்வடமும் தாளனன் மாதுளையின். அரையில் தங்கிய பொன்வடமும் தாளனன் மாதுளையின்.
பூவொடு பொன்மணியும் மோதிரமும் கிரியும்.
பூவொடு பொன்மணியும் மோதிரமும் கிரியும். பூவொடு பொன்மணியும் மோதிரமும் கிரியும். பூவொடு பொன்மணியும் மோதிரமும் கிரியும்.
மங்கள ஐம்படையும் தோள்வளையும் குழையும்.
மங்கள ஐம்படையும் தோள் வளையும் குடையும். மங்கள ஐம்படையும் தோள் வளையும் குழையும். மங்கள ஐம்படையும் தோள் வளையும் குழையும்.
மகரமும் வாளிகளும் சுட்டியும் ஒத்திலக.
மகரமும் வாலிகளும் சுட்டியும் ஒத்திலக. மகரமும் வாலிகளும் சுட்டியும் ஒத்திலக. மகரமும் வாலிகளும் சுட்டியும் ஒத்திலக.
எங்கள் குடிக்கரசே ஆடுக செங்கீரை.
எங்கள் குடிக்கரசே ஆடுக செங்கீரை. எங்கள் குடிக்கரசே ஆடுக செங்கீரை. எங்கள் குடிக்கரசே ஆடுக செங்கீரை.
ஏழுலகுமுடையாய் ஆடுக ஆடுகவே.
ஏழ் உலகமுடையாய் ஆடுக ஆடுகவே. ஏழ் உலகமுடையாய் ஆடுக ஆடுகவே. ஏழ் உலகமுடையாய் ஆடுக ஆடுகவே.
நன்னா சேவிச்சுங்க சுவாமி.
அடியேன் தாசன் சுவாமி.
தாசன் சுவாமி. ராமன் சுவாமி சேவிக்கிறதா?
அடியேன் தாசன் சுவாமி.
அன்னமும் மீனுருவும் மாளரியும் குரலும்.
அன்னமும் மீன் உறவும் மாளரியும் குரலும். அன்னமும் மீன் உறவும் மாளரியும் குரலும். அன்னமும் மீன் உறவும் மாளரியும் குரலும்.
ஆமையுமானவனே ஆயர்கள் நாயகனே.
ஆமையுமானவனே ஆயர்கள் நாயகனே. ஆமையுமானவனே ஆயர்கள் நாயகனே. ஆமையும் வானவனே ஆயர்கள் நாயகனே.
என்ன வளம் களைவாயாடுக செங்கீரை.
என்ன வலம் களைவாய் ஆடுக செங்கீரை. என்ன வலம் களைவாய் ஆடுக செங்கீரை. என்ன வலம் களைவாய் ஆடுக செங்கீரை.
ஏழுலகு முடையாய் ஆடுக வாடுக வென்று.
ஏழுலகம் உடையாய் ஆடுக வாடுகவென்று. ஏழுலகம் உடையாய் ஆடுக வாடுகவென்று. ஏழுலகம் உடையாய் ஆடுக வாடுகவென்று.
அன்ன நடை மடவாள் யசோதை யுகந்த பரிசு.
அன்ன நடை மடவாள் யசோதை உகந்த பரிசு. அன்ன நடை மடவாள் யசோதை உகந்த பரிசு. அன்ன நடை மடவாள் யசோதை உகந்த பரிசு.
ஆன புகழ் புதுவை பட்டன் உரைத்த தமிழ்.
ஆன புகழ் புதுவை பட்டன் உரைத்த தமிழ். ஆன புகழ் புதுவை பட்டன் உரைத்து தமிழ். ஆன புகழ் புதுவை பட்ட உரைத்த தமிழ்.
இன்னிசை மாலைகளிப்பத்தும் வல்லார்.
இன்னிசை மாலைகளிப் பத்தும் வல்லார். இன்னிசை மாலைகள் பத்தும் வல்லார். இன்னிசை மாலைகள் பத்தும் வல்லார்.
உலகிலெந்திசையும் புகழ் மிக்கின்பமது இதுவரே.
உலகில் என் திசையும் புகழ் மிக்க இன்பம் எய்துவரே. உலகில் என் திசையும் புகழ் மிக்க இன்பம் எய்துவரே.
இன்பம் அதுல இன்பம் எய்துவரே இல்ல, இன்பம் அது எய்துவரே, இன்பம் அது எய்துவரே.
உலகில் இன்பம் இன்பம் அது எய்துவர். அடியந்தா க்ஷமிக்கும்.
ஆமா.
இன்னிசை மாலைகளிப் பத்தும் வல்லார். இன்னிசை மாலைகள் இப்பத்தும் வல்லார். இன்னிசை மாலைகள் இப்பத்தும் வல்லார். உலகில் என் திசை
உலகிலெந்திசையும் புகழ் மிக்கின்பமதெய்துவரே.
உலகில் என் திசையும் புகழ் மிக்க இன்பம் இன்ப தெய்துவரே. உலகில் என் திசையும் புகழ் மிக்க இன்பம் தெய்துவரே. உலகில் என் திசையும் புகழ் மிக்க இன்பம் தெய்துவரே.
உய்ய கோளரி நம்முடை வானவர்.
உய்ய கோளரி நம் முடைவானவர். உய்ய கோளரி நம் முடைவானவர்.
மூணாவது தடவை.
உய்ய கோளரி நம் முடைவானவர். உய்ய கோளரி நம்முடைவானவர். உய்ய கோளரி நம்முடைவானவர்.
மத்து காய துப்பு உன்னை.
மத்து காய துப்பு உன்னை. மத்து காய துப்பு உன்னை. மத்து காய துப்பு உன்னை.
பாலொடு செங்கமலம்.
பாலொடு செங்கமலம். பாலொடு செங்கமலம். பாலொடு செங்கமலம்.
அன்னம் மாணிக்கம்.
அன்னம் மாணிக்கம். அன்னம் மாணிக்கம். அன்னம் மாணிக்கம்.